ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொறு மொறுன்னு நெத்திலி கருவாடு வறுவலும் மாசி சம்பலும் திருநெல்வேலி ஸ்டைலில் வச்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கருவாடை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சிங்கை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருங்க. பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி வாஷ் பண்ணி கவுத்தி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாடு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும். இப்போ தான் முடிய போகுது. ஏற்கனவே மூணு நாலு வாட்டி இந்த கருவாடு எடுத்து நான் சமைச்சாச்சு. இப்போ வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இது ஊர்லேருந்து எங்கள் அம்மா கொடுத்து விட்டது. நெக்ஸ்ட்டு இந்த சம்மர் லீவில் ஊருக்கு போகும்போது கருவாடு வாங்கிட்டு கொண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். இதில் பார்த்திங்கன்னா சாலை கருவாடும் முரல் கருவாடும் கலந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். சாலை கருவாடு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. முரல் கருவாடு தான் ஒரு மூணு நாலு பீஸ் கிடக்குது. இதை போட்டு நான் குழம்பு செய்ய போகிறேன். முரல் கருவாடில் வந்து செதில்கள் வந்து அதிகமாக இருக்காது, ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து ஜாஸ்தியாக முரல் கருவாடு வாங்கி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடும் முடிய போகுது. நெத்திலி கருவாடு வந்து ஃப்ரை பண்ணிடலாம். முரல் கருவாடு போட்டு Karuvaatu Kulambu வச்சிடலாம். கருவாட்டில் வந்து ஃபஸ்ட்டே தண்ணி விட்டுறக்கூடாது. தண்ணி விட்டுறதுக்கு முன்னாடியே தலையையும் வாலையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து அரவாமனை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கையை வச்சே பிச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணுன்னா அரவாமனை யூஸ் பண்ணி நீங்கள் பிச்சு எடுத்துக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடில் தலையை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். நம்ம வால் வந்து எடுக்கணும்னு தேவையில்லை. அது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அது பெருசாக எதுவும் இது பண்ணாது. ஸோ பார்த்திங்கன்னா தலையை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். Karuvaatu Kulambu பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கு தான் நான் செய்ய போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த கருவாடு போதும், கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடை கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் உள்ள மண்ணெலாம் வந்து நல்லா ஊறி நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் முரல் கருவாடை வந்து கழுவிட்டுருக்கேன். கருவாடு கொஞ்சம் பழசுங்கிறதுனால கொஞ்சம் வந்து எல்லோ கலரில் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் நல்லா உரசி எடுத்துக்கோங்க. உரசி எடுக்கும் போது அந்த மஞ்சள் கலரில் உள்ள மாங்காய் எல்லாமே வந்துடும். இல்லைன்னா கல்லில் போட்டு கூட லேசாக உரசி எடுத்தோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கலரில் உள்ள மாங்காய் வந்து ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிங்க் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு இந்த கருவாடை ஊற வச்சுருந்தால நெத்திலி கருவாடு அதை வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மூணு நாலு டைம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து க்ளீனாக ஆகும். அதில் உள்ள மண் எல்லாமே வரும். நெக்ஸ்ட் இதை பொரிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லைன்னா மூணு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இதில் நீங்கள் புளிக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதை ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறினதுக்கு பிறகு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரைஸும் ஊற வச்சுருந்தேன். இதை பத்து நிமிஷம் ஊறணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே காலையில் வந்து லெமன் சாதம் செஞ்சு கொடுத்துறேன் என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி ரைஸ் வைக்கணும்னு தேவையில்லை. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு தர்ஷுக்கு தனுக்கு மூணு பேருக்கு மட்டும் தான் நான் ரைஸ் வைக்க போகிறேன். இதில் வந்து கருவாட்டு குழம்புக்கு வந்து மசாலா அரைக்க போகிறேன். கால் மணிக்கும் கம்மியாக கொஞ்சமாக தேங்காய் எடுத்துகிட்டு இது கூட வந்து ஒரு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும்.
நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு கூட்டி எடுத்துக்கலாம். இது வந்து என்கிட்ட வந்து கத்திரிக்காய் மட்டும் தான் இருந்ததுனால கத்திரிக்காய் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காயும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து வீக்கெண்டுங்கிறதுனால காய் எல்லாமே சரியாக போச்சு. நாளைக்கு தான் போயிட்டு மொத்தமாக வாங்கணும். ஸோ பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் பச்சை மிளகா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட முருங்கை மற்ற காய்கறிகள் வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மாங்காய் இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் அரைச்ச மசாலா வந்து இது கூடயே ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணுறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா முரல் கருவாட்டு குழம்பும் சாலை கருவாட்டு குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து முரல் கருவாடு வந்து எப்போவுமே ஊரில் தான் வாங்கிட்டு வருவேன். சென்னையில் வந்து முரல் கருவாடு அவ்வளோவா கிடைக்காது எனக்கு. ஸோ பார்த்திங்கன்னா முரல் கருவாடு ஊர்லேருந்தே வாங்கிட்டு வருவேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா முரல் கருவாடை கழுவி வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம செதில்லாம் எடுக்கணும்னு கூட தேவையில்லை. ஸோ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கொதிக்கும் போது வந்து நீங்கள் கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால பொங்கி வரும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் போட்டு நீங்கள் வந்து கொதிக்க வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைஸும் ஸ்டவ்வில் வச்சாச்சு. குழம்புல பார்த்திங்கன்னா கருவாடும் சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வரட்டும். அப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து இன்னொரு பர்னருக்கு மாற்றி வச்சிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு பொரிக்க போகிறேன். நெத்திலி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் கருவாடை ஆட் பண்ணிடணும். நெத்திலி கருவாடு சான்ஸே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பொரித்து பாருங்கள், அவ்வளோ மொறு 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 மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப ஈஸியாக சாப்பிட்லாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்க வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் நெத்திலி கருவாடு இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசியை வந்து நல்லா தட்டி நல்லா உடச்சி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பியை வச்சு நல்லா தட்டி உடச்சிட்டு அப்புறம் வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக நீங்கள் ஆக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டு மிளகாய் வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இந்த மாசி கருவாடும் பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து தான் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே இது கெடவே கெடாது. சென்னையில் வந்து நான் இருக்க ஏரியாவில் வந்து எனக்கு மாசி கருவாடு கிடைக்கல. ஸோ பார்த்திங்கன்னா மற்ற ஏரியாக்களில் சென்னையில் கிடைக்குமோ என்னமோ எனக்கு நான் விசாரித்து பார்க்கல. சென்னையில் என்கிட்ட வந்து உரல் இல்லாததுனால நான் நல்ல ஒரு கம்பியை வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கு பிறகு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நல்ல மாவாக அரைஞ்சிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மாசி கருவாடு போட்டு நீங்கள் சம்பல் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடையும் பொரித்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாசி கருவாடை பவுட்ரு பண்ணி நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். எப்போ maasi sambal செய்கிறோன்னா இதுலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து செஞ்சாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணலன்னா இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லா வற்றி ரெடி ஆயிடுச்சு. குழம்ப தாளிக்கிறதுக்காக நெத்திலி பொரிச்ச எண்ணெய் வந்து கொஞ்சம் மீதி இருக்குது, அதிலே தாளித்து எடுத்துகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு கொஞ்சமாக வெங்காயமும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது நல்ல பொன்னிறமாக, அதாவது நல்ல ப்ரௌன் கலரில் வந்த பிறகு இதோடய ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்புல பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலஞ்சு கருவாடு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கே வந்து செம்ம வாசனையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா முரல் கருவாடு போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா சாலை கருவாடு போட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ட்ரிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா maasi sambal செஞ்சிடலாம். maasi sambal செய்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகுலாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ரொம்பவும் வதக்கணும்லாம் தேவையில்லை. இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப டீப்பாக வதக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மாசி பவுடரை ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிடலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தல், மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்தே தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் வந்து நான் தனியாக எதுவுமே சேர்க்கலை. ஸோ பார்த்திங்கன்னா ஃபைனலாக இது கூட வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு, வெந்தய குழம்புக்கு, அப்புறம் கருவாட்டு குழம்புக்கு, மீன் குழம்புக்கு இதுக்கெலாம் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டை வந்து நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரிப்பு நீங்கள் வந்து திருநெல்வேலி சைடில் போனீங்கன்னா கண்டிப்பாக மாசி கருவாடு வாங்காமல் நீங்கள் வரமாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மதியம் வந்து சுட சுட இது எல்லாத்தையுமே வச்சு நான் சாப்பிட போகிறேன். இதில் ஒரே ஒரு மிஸ்ஸிங் தான், முட்டை ஆம்லேட் மட்டும் நான் செய்யலை, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.